எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த இருபத்தோரு காய் என்னென்ன காயின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து நேற்றே வாங்கின்னு வந்துட்டேன். வாங்கின்னு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ காலையில் சமைக்கணும். இந்த ரெண்டு நாளைக்கு இந்த காய் விற்கும். என்னென்ன காயின்னு பார்க்கலாம். பீன்ஸு, கேரட்டு, வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கோழி அவரைக்காய், அப்புறம் வந்து இது என்னது பட்டாணி, பச்சை பட்டாணி, மொச்சை, அதுக்கப்புறம் வந்து அகத்திக்கீரை, கோஸு, கத்திரிக்காய், சேமக்கிழங்கு, புடிக்கரணை, நெல்லிக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து புடலங்காய், சிகப்பு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், நூக்கல், வாழைத்தண்டு, அப்புறம் வந்து முள்ளங்கி, இது எல்லாமே இருந்தது. ஆனால் வந்து இங்கிலீஷ் காய் வேறு தமிழ் காய் வேறுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்போல்லாம் எப்படி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. சின்ன வயசில் எங்கள் அம்மா வாங்கின்னு வந்து சமைப்பாங்க. காலையில் பகர்ணி ஒரு பொழுதுன்னுவாங்க. அப்போ தான் வந்து இதை வந்து ஆறு மணிக்குள்ளே படைச்சிருவாங்க. ஆனால் நான் லேட்டாக தான் கும்பிட்டேன். கரண்ட்டு வேறு போயிடுச்சு. ரொம்ப இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த காயை வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா காயும் எடுத்து உப்பு போட்டு அப்படியே தண்ணியில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் வச்சுருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பாருங்கள் அந்த தண்ணியில், அவ்வளோ அழுக்கு. அது ஒரு தடவை அலசியாச்சு. திருப்பி ஒரு தடவை அலசணும், திருப்பி ஒரு தடவை அலசணும். ஏன்னா வந்து அவங்க கட் பண்ணி வைக்கிறாங்க, நம்ம வேறு வாங்கின்னு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். அதனால் என்ன பண்ணோம், நல்லா மூணு தடவை அலசணும். நல்லா ரெண்டு தடவை நான் அப்படியே அப்படியே அலசிட்டேன். ரெண்டு தடவையும். மூணாவது தடவை என்ன பண்ணேன், நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டேன். தோல் எடுத்துட்டு அதை ஒரு தடவை அலசினேன். ஃபுல்லாக தோல் சீவிட்டேன். அதை ஒரு தடவை நல்லா அலசிட்டேன். அலசிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். இது வந்து அலசி கட் பண்ணி உப்பில் போட்டு ஊற வச்சு எல்லாம் பண்ணுறதுக்கே கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே பருப்பும் அரிசியும் ஊற வச்சுட்டேன், சாதத்துக்கு, சாம்பாருக்கு, அப்புறம் ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். முன்னாடியே ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த களத்தில் இறங்கிட்டேன். இந்த இருபத்தோரு காய் இதில் கை வச்சாலே லேட்டாக தான் ஆகும். ஏற்கனவே நான் லேட்டாக எழுந்தேன், லேட்டாகிடுச்சு. பகர்னு ஒரு பொழுது காலையிலே கும்பிட்டுடணும். நான் எல்லாம் லேட் பண்ணிட்டேன். இன்றைக்கி கோலம் நல்லா வரல, சமையலும் வந்து ரொம்ப லேட்டாக பண்ணி சாமி கும்பிட்டேன். ஆனால் நல்லபடியாக கும்பிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று ஃபுல்லாக விரதம் இருந்து இன்றைக்கி வந்து பகர்ணி ஒரு பொழுது நல்லா பண்ணிட்டேன். ஆனால் பகர்ணி ஒரு பொழுதில் பண்ணலை, லேட்டாக கும்பிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமிக்கு வந்து செய்கிறப்போ வேலை வேலைன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த கும்பிட்டு முடித்தப்புறம் அது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் தெரியுங்களா? அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. இப்போ இந்த சாம்பார் வந்து ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், நீங்கள் எப்படி வைக்கணும்னு பார்த்துக்கோங்க. நான் போன வருஷம் வச்சு நான் காமிச்சிருக்கேன். இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டேங்க. சூப்பராக இருபத்தோரு காய் கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மனசு ஃபஸ்ட்டு நிம்மதியாக இருந்தது. நானும் நல்லா சாப்பிட்டேன். நான் சாப்பாடுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுவும் இலை போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒரே ஒரு குறை, வடை பாயசம் இல்லை. வடை பாயசம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் செய்ய டைமும் இல்லை, கரண்ட்டு வேறு போயிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப கவலையாக இருந்தது. ஆனால் கடைசியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்கும் பெருமாள் அருள் கிடைக்கட்டும்.